வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. இன்னைக்கு யாரெல்லாம் WorkFromHome opportunity வேணும், யாரெல்லாம் பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை வாழ்க்கையில் மிகச்சிறந்த அளவுக்கு முன்னேறணும், எனக்கு ஒரு ஜாப் நான் தேடிட்டு இருக்கேன், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் இப்போ போட்டிருக்க அந்த ட்ரெஸ் பாருங்க, பாஸ் அப்படின்னு எழுதியிருக்கும். இந்த ட்ரெஸ்ஸோட ரேட் வந்து 12,000 ரூபாய். இதை நான் வாங்கினது என்ன ரேட்டுக்குன்னா 1200 ரூபாய்க்கு வாங்கினேன். இதை தான் நான் பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்படின்னா என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற மிகச்சிறந்த பிராண்ட்லாம் வந்து இந்தியாவில தான் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. உங்களுக்கே தெரிஞ்ச பிராண்ட் நான் சில சொல்றேன் பாருங்க. நைக், பால்மி, கெல்வின், ஆர்மனி எக்ஸ்சேஞ்ச். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் மினிமம் 8,000 ரூபாயிலிருந்து, நான் சொல்றேன் டிஷர்ட் சொல்றேன், ஜீன்ஸ் சொல்றேன், பேண்ட் சொல்றேன், ட்ரௌசர் சொல்றேன், 8,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபா வரை சேல்ஸ் பண்ணுவாங்க. இது ஏன் இவ்வளோ ரேட்டுக்கு சேல்ஸ் பண்றாங்கன்னா அவங்க பிராண்டிங் மேக் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். இது ஒன்றும் பெரிய அதிசயத்தை ஒன்றும் கொடுக்குறேன். மெர்சிடிஸ் பென்ஸோட ரேட் என்ன? 1 கோடி ரூபா. அப்படி 1 கோடி ரூபாய் என்ன இருக்கு? இதோட எல்லா ஃபீச்சரும் நீங்க பண்ணீங்க அப்படின்னு இன்னைக்கு மகேந்திரா 700 பாருங்க, மெர்சிடிஸோட எல்லா ஃபீச்சரும் இருக்கு. அவங்க எவ்வளவு ரேட்டுக்கு விற்கிறாங்க? 25 லட்ச ரூபா தான் விற்கிறாங்க. அவங்களால ஏன் 1 கோடி ரூபா விற்க முடியல அப்படின்னா, மெர்சிடிஸ்ங்கிற பிராண்டுக்கு தான் 75 லட்ச ரூபா நீங்க கொடுக்குறீங்க. ஸ்குவாடா சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு கார் இருக்கு, 30 லட்ச ரூபா நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா BMW 5 சீரியலோட எல்லா ஃபீச்சரும் இருக்கு. 5 சீரியலோட ரேட் எவ்வளவு பாத்தீங்கன்னா 80 லட்ச ரூபாலேருந்து 1 கோடி ரூபா. ஸ்குவாடா மட்டும் ஏன் 30 லட்ச ரூபா விற்கிறான் அப்படின்னு வச்சுன்னா, இந்த BMWங்கிற அந்த பிராண்ட் அவர்கிட்ட இல்லை. இதுல என்ன கொடுமை அப்படின்னு வச்சுன்னா, BMWயோட ஒரு சிஸ்டர் கான்செப்ட் தான் ஸ்கோடா. இருந்தாலும் அது ஸ்கோடாங்கிற நேம்ல இருக்கிறதுனால மிடில் கிளாஸ் மிட் செக்மெண்ட் அவன் கவர் பண்றான். 20 லட்ச ரூபாலேருந்து 30 லட்ச ரூபாய்க்குள்ள யாரெல்லாம் கார் வாங்கணும், ஆனா எனக்கு அந்த ஃபியூச்சர்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள அவங்க கவர் பண்றாங்க. அதனால அவன் ஸ்கோடாங்கிற நேம்ல வந்து பண்றான். ஆனா எல்லா ஃபீச்சரும் இருக்கும். ஸோ இதே மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில லக்ஸுரி ப்ராடக்ட் மேக் பண்றவங்க தான் இவங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கம்பெனிக்கு தான் ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்க மேனுஃபேக்சரிங் காஸ்டிங் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலிருந்து 1200 ரூபாக்குள்ள தான் ஆகும். அந்த மாதிரி கம்பெனிஸ் எப்பவுமே வந்து அந்த பிராண்டட் கம்பெனிஸ் ஒரு 10,000 ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஒரு 12,000 13,000 வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஏதோ ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆயிருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் ஆயிருக்கலாம், அந்த டைம்ல வந்து ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால கூட ஒரு 20% 25% அடிஷ்னல் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரிஜினல் வெண்டார் வந்து அவனோட வேண்டிய எல்லா ப்ராடக்ட்டும் எடுத்துட்டு மீதி இருக்கிறது எல்லாமே வந்து சர்ப்ளஸ் ஆகும். இதை வந்து நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு அவங்க ரீசெட் பண்ணிடுவாங்க, எந்த ரேட்ல மேனுஃபேக்சரிங் காஸ்டிங் வச்சோ அந்த ரேட்டுக்கு. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு ட்ரெஸ் 600 ரூபாலேருந்து 1200 ரூபாயில நமக்கு கிடைக்கும். நான் 20 வருஷமா சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துறதுனாலையும் உலகத்தில் இருக்க நிறைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள் டிசைன் பண்ணி கொடுத்ததுனால அந்த கம்பெனியோட ஓனரோட நல்ல பழக்கம் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து என்னோட மூலமாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் வர நான் வேரியஸ் இ காமர்ஸ் வெப்சைட் மூலமாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்மளோட கஸ்டமருக்கு, நம்மளோட மக்களுக்கு இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்புகிறேன். இந்த டீட்டெயில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் நீங்கள் இந்த டிஷர்ட் வந்து 2000 ரூபா 1500 ரூபா அந்த ரேட்டுக்கு விற்கலாம். நான் உங்களுக்கு கொடுக்குறது 600 ரூபாய்க்கு கொடுப்பேன். இது எப்படி மார்க்கெட் பண்ணலாம், எப்படி ரீச் பண்ணலாம், எப்படி பேமெண்ட் கன்வே பண்ணலாம், எப்படி மக்களோட தொடர்பு கொள்ளலாம், இதெல்லாம் நாங்கள் பர்சனலைஸ்டாக ரெகுலர் வீடியோஸ் போடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டாச்சுன்னா நீங்கள் நேராக எங்கள் ஆஃபீஸில் வந்தும் பார்க்கலாம். 600 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 1200 ரூபா விற்கும் போது உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் இருக்குது நான் சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது. 100% ப்ராஃபிட். ஒரு நாளைக்கு 10 ட்ரெஸ் விற்றாச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? 600 ரூபா ஒரு ட்ரெஸ்ஸில் ப்ராஃபிட்டு. 10 ட்ரெஸ் எவ்வளோ ஆச்சு? ஆல்மோஸ்ட் 6000 ரூபா ஆச்சு. 30 நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? 1,80,000 ரூபா லாபம் கிடைக்க போகுது. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். நாங்கள் கொடுக்குற இமேஜஸை நீங்கள் ஸ்டேட்டஸாகவும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் அனுப்பலாம். அதை பார்த்து அவங்க ஆர்டர் பண்ணாங்கன்னா அந்த ஆர்டர் எங்களுக்கு டைரக்ட் பண்ணீங்கன்னா வித்தின் 3 to 5 டேஸில் நீங்கள் யாருக்கு கொரியர் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம். இதுதான் அந்த பிஸ்னஸ் மாடல். இது நிச்சயமாக ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக நீங்கள் எடுக்கலாம். இல்லை நீங்களே ஒரு சின்ன ஷோரூம் மாதிரி வச்சு உங்கள் ஏரியாவில் வந்து பிராண்டட் டிஷர்ட் வைக்கலாம். என்றைக்குமே பிராண்டட் பொருளுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. நம்மளால் வாங்க முடியுதோ இல்லையோ, ஐஃபோன் யார் தான் வேண்டாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாஸ் பற்றி தெரியாது, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அதோட வேல்யூ என்ன. பால்மீன்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் இருக்கும். இந்தியாவில் இருக்க எல்லா நடிகரும் அதை தான் போட்டிருப்பாங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஒரு மெர்சிடிஸ் வாங்கணும், நீங்களும் ஒரு BMW car வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆரம்பிங்க. இன்றைக்கே ஆரம்பிங்க, பிஸ்னஸ் ஆரம்பிங்க. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். இதை பற்றி எந்த கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் எனக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் டெஃபினட்டாக உங்களுக்கு டீட்டெயிலாக பேசுகிறேன். Thank you, thank you very much.